Hello guys, welcome to Ayrashomecooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அசத்தலான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஃபேவரட்டான ChickenBriyani recipe தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு டூ கேஜி அளவுக்கு ChickenBriyani ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக நீங்களும் செய்யலாங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக அரிசி உடையாமல் அவ்வளோ டேஸ்டியாக ஹோட்டலில் செய்கிற மாதிரி பிரியாணியை நீங்களும் வீட்டிலையே ரெடி பண்ணலாங்க. வாங்க ரெசிபி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு தேக்ஷாவில் நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஒரு அரை அரை லிட்டர் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பீஸ் வரைக்கும் சேர்த்துக்கலாம். லவங்கம் ஏலக்காய் ஒரு ஏழு எட்டு பீஸ் ஈச் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க கட் பண்ணி. அதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துக்கலாம். நடுவில் கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம இன்றைக்கி எல்லாமே மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா நம்ம வந்து ஆனியன் ஃப்ரை ஆனால் தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா. இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வடிக்கிறதுக்காக நான் தண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அதை நான் சிம்மில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் அளவுக்கு எடுத்திருப்பேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன உடனே இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஒரு ஒன் மினிட் அளவுக்கு. இதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இது நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து கூட போடலாம். பட் நான் நான் வந்து இப்படி தான் செய்வேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச இஞ்சி நான் எடுத்துக்கிறேன். அதுவுமே ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு எடுத்து இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நாம் இஞ்சி பூண்டு சேர்த்த அப்புறம் நல்லா வந்து இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். அதுலேருந்து நல்லா அரோமா வரும். இப்போ பாருங்கள், அது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துட்டேங்க. ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருப்பேன், என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்படி ஆயிலில் சேர்க்கும் போது உங்களுக்கு பிரியாணிக்கு நல்ல கலர் கிடைக்கும். நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக கலர் சேர்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி புதினா நான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் பாதி அளவு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. நீங்கள் வந்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது வந்து தக்காளி வந்து ஒன் கேஜி அளவுக்கு நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஸோ ரெண்டு கிலோன்றதால அதில் பாதி ஒன் கேஜி அளவுக்கு சேர்த்துருக்கேன். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல்ன்ட்டு ரெண்டு கிலோவுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காரசாரமாக இருக்கணும். உப்பு மிளகாய் எல்லாமே கரெக்டாக இருக்கணுங்க. ஸோ அதனால் நான் எனக்கு தேவையான அளவு காரம் போட்டேன். இது காரமாகவே இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் லைட்டாக அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டாங்க. பட் டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு இல்லைனா மீடியமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். பாருங்கள், நல்லா ஆயில் விட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
தக்காளியே நல்லா கரண்டி வச்சு நான் நசுக்கி விடுறேன் பாருங்கள். இது நல்லா நசுங்குது, நல்லா மசாலா மாதிரி இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நம்ம வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. தக்காளிலாம் மேஷ் ஆகி சூப்பராக பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு பெரிய டிப்பே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் நீங்கள் சிக்கன் சேர்க்கும்போது சிக்கன் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே அளவுக்கு ரொம்ப டேஸ்டி ஜூஸியாகவும் இருக்குங்க. ஸோ அதனால் இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே ரெடியான அப்புறம் நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். மசாலாவோட சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டைமில் கொஞ்சம் உப்பும் எப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனில் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா சிக்கன்லேயும் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தாராளமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா தண்ணியோட மிக்ஸ் பண்ணுறேன். ஆயில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்து மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் செய்கிற பிரியாணி மாதிரி இருக்காதுங்க. ஹோட்டலில் இல்லைனா மேரேஜ்லலாம் செய்கிற பிரியாணி மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடில் தண்ணி கொதிச்சிருச்சு. நான் அந்த சைடில் வந்து கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும் மசாலா அப்படின்ட்டு மூடி வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் பிஃபோராகவே உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ரைஸ் குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் பிஃபோராகவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி சேர்த்துட்டேன். இது வடித்து எடுக்கிறதுக்காக பாருங்கள், அரிசி சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க. நம்ம வந்து அரிசி வந்து கொஞ்சம் பெருசானா போதும் போட்ட அளவு விட. இப்போ பாருங்கள், மசாலா எடுத்து நான் ஒரு தவா வச்சு தம்முக்காக வச்சுட்டேன். அரிசியும் வடித்து எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், அரிசி பார்த்திங்களா சூப்பராக நல்லா நீட்டு நீட்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே மசாலாவில் அரிசி எல்லாமே நான் மிக்ஸ் பண்ண போகிறேங்க. பட் நான் கீழேருந்து மசாலாவில் மிக்ஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் மேலே மட்டும் அந்த ஆயிலில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவேன். நம்ம இந்த மாதிரி கீழேருந்து கொஞ்சம் லைன் மாதிரி இப்படி பண்ணும்போது அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கும். கீழே மசாலா வந்து நல்லா குக் ஆகுங்க. பாருங்கள், நான் வந்து ஒயிட்டாகவே ரைஸ் வைக்க மாட்டேன். இந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேங்க. இந்த பிரியாணி கலர் அப்போ தான் வந்து அந்த ரைஸில் இருக்கும். பாருங்கள், நம்ம அரிசியும் தண்ணியும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான பதம். நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக சேர்த்துட்டு அப்புறம் அரிசி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ நான் மூடி வச்சு தம் கொடுக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம ஹையில் வைப்போம், சைடில் ஆவி வர வரைக்கும். சைடில் ஆவி வர ஆரம்பித்த உடனே நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு தம் கொடுப்போங்க. மேலே பார்த்தீங்கன்னா வடித்த கஞ்சி நான் மேலே வச்சு தம் கொடுத்தேன். இப்போ பாருங்கள், இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மேலே இருக்கிற ரைஸை திருப்பி போட்டு மறுபடியும் மூடிட்டேங்க. ஒரு டூ மினிட்ஸ் தம் கொடுத்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி ஒரு டென் டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ரைஸே ஓப்பன் பண்ணேன். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. நான் கீழேருந்து எடுக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக மசாலா எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. மேலேயும் கீழேயும் பாருங்கள். இப்போ தான் நான் ரைஸே மிக்ஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக வருது பாருங்கள்.
ரைஸு அந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. சிக்கன் எதுவுமே உடையலை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த நான் ரெண்டு கிலோ பிரியாணிக்கு ரெண்டு கிலோ சிக்கன் சேர்த்தேங்க. சிக்கனும் உடையலை, சாப்பாடும் உடையலை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. சாப்பிட சாப்பிட அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியாகவும் இருந்ததுங்க. பாய் வீட்டு பிரியாணினாலே ஸ்பெஷல் தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான மெத்தடில் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட பிரியாணி நீங்கள் வீட்டிலேயே சாப்பிட்ணுன்னா அது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்றது நீங்களே நினச்சி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபியை மறக்காமல் நீங்களும் வீட்டில் செய்யுங்க. இதோட பார்த்தீங்கன்னா ரைத்தா, கத்திரிக்காய் சட்னி, அதோட ஸ்வீட்டுங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் ஒரு விருந்தே நம்ம வந்து செஞ்சிடலாம். வீட்டில் கெஸ்ட்டு வராங்கன்னா சிம்பிளாக நம்மளே வந்து சூப்பரான பிரியாணி செஞ்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நான் ரெண்டு கிலோ அளவுக்கு பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ஸோ நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் பற்றின ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு எம்மியான ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
Check, check it.